Hello buddies, welcome to Toppers T N P S C. இந்த வீடியோவில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், டிஆர்பியோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது T N P S C new syllabus படி அமைஞ்சிருக்கிறதுனால இதை கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பரி மற்றும் பரி ஆகிய இரண்டு கொடுத்துருக்காங்க. பரி என்றால் இறங்கு என்பதும் இன்னொரு பரிக்கு அபகரி என்பதும் பொருள். அடுத்தது பெரு பெரு. பெரு என்றால் பெரிய செயல், இன்னொரு பெருக்கு மதிப்பு பெரு, மதிப்பு பெரு என்று பொருள். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. இங்க எல்லாரும் இன் எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் என்பது சரியான விடை. அடுத்து போலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான தொடரை தேர்வு செய்க. இதுல பாருங்க, கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று. அன்று இதை ஞாபகம் வச்சுங்க. வன் கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று. இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படிங்கிறத இதுல வருது. இதுவே இங்க ஒருமையில இது வந்திருக்கு. அதாவது இது பிழையை திருத்தி எழுதுக, ஒருமை பன்மை பிழையை திருத்தி எழுதுகங்கிறதுல இங்க ஏன் அன்று வந்தது அப்படின்னு தெரியணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிறது ஒருமையா இருக்கணும். ஒருமையா இருந்தது அப்படின்னா இங்க அன்று வரும். பன்மையா இருந்தது அப்படின்னா இங்க அல்ல வரும். அல்ல, இது பன்மையா இருந்ததுன்னா அல்ல வரும். இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போகலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தமிழ் அம் தமிழ் அம்பு விடும் கலையை ஏக்கலை என்றது. தமிழ் அம்பு விடும் கலையை ஏக்கலை என்றது. இதுவும் சொற்களை ஒழுங்குபடுத்துதான். அடுத்து அகரவரிசைப்படி சீர் செய்தல். இதுல பாருங்க, இன்பம் முதல்ல இது உயிரெழுத்தா வந்திருக்கு. அடுத்தது மெய்யெழுத்து. மெய்யெழுத்துல நீங்க கன்ஃபார்ம் மெய்யெழுத்து வந்து ஆர்டர் வைஸ் படிச்சு வச்சிருக்கணும். ஆர்டர் வைஸ் அப்படின்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, அதுமாரி மொத்தம் பதினெட்டு எழுத்துக்களை ஆர்டர் வைஸ் படிச்சிருக்கணும். முதல் எழுத்து எப்பயுமே உயிரெழுத்தாக வரணும். அதன் பிறகுதான் உயிர்மெய் எழுத்து மெய் எழுத்தெல்லாம் வரணும். இதை ஞாபகம் வச்சுங்க. முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக வரணும். இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்து முதல் சொற்களில் முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்து இரண்டாவது சொற்கள்லையும் உயிரெழுத்து இது இரண்டும் ஒரே மாதிரி இருந்தால் முதல்ல என்ன உயிரெழுத்து இரண்டும் இங்கேயும் ஊ இருந்து இங்கேயும் ஊ இருந்தால் இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். இரண்டாவது எழுத்துல என்ன எழுத்து மாறி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதை செலக்ட் பண்ணணும். அடுத்து போகலாம். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் எழுத்து, ஒலி வடிவம், ஓலை, சுவடிகள், ஔகாரம். இதில் அ, ஆ, இ அதை போ போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதுமாரி கரெக்டாக போட்டிங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். தா என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர். தா என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் தருதல். தருதல் அப்படிங்கிறது அல். தொழில் பெயர் வந்து அல், தல், அம், ஐ, கை, my, we, C அப்படின்ட்டு இன்னும் நிறைய இருக்குது. அதை நீங்கள் படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து தா அப்படின்னா தந்தை அப்படிங்கிறது பெயர் சொல், பெயர் சொல், பெயர் பெயர் எச்சம் ஞாபகம் வச்சுங்க. பெயர் எச்சம், சாரி பெயர் எச்சம். தந்து அப்படிங்கிறது வினை எச்சம். கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளினின் பெயர் கொடுத்தோர். கொடுத்தோர், கொடுத்தோர், கொடுத்தார் வரக்கூடாது, கொடுத்தோர் வரணும். ஏன் கொடுத்தோர் வரணும் அப்படின்னா ஓர், ஓர், அவர், அவர், அவர் அப்படின்னு வந்ததுன்னா இங்க கொடுத்தோர் வரணும். நட என்னும் வேர் சொல்லின் பெயர் சொல் தொழில் பெயரை தேர்வு செய்க. நட என்னும் வேர் சொல்லின் தொழில் பெயரை தேர்வு செய்க. இங்க நடத்தல் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து போலாம். வருக என்னும் வேர் சொல்லை அறிக. வருக என்றால் வா என்று பொருள். அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்க, அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரை பூ. இதுல வேர்ச்சொல் வேர்ச்சொல்லை தான் கேட்டிருக்காங்க. இடு என்பது கரெக்டான விடை. அடுத்து வாருங்கள், இதோட வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாருங்கள் என்றால் வா என்று அர்த்தம். வரு என்று வரக்கூடாது. வா, வானா ஒன்று ஏவலா இருக்கணும், ஏவல் அல்லது கட்டளை, கட்டளையா இருக்கணும். அதாவது வேர்ச்சொல்லுடைய பண்பு இது. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகை, கொழுந்து வகை, துளிர் தளிர் குருத்து என்பது சரியான விடை. கொழுந்து வகை, துளிர் தளிர் குருத்து. இது வந்து டென்த்து டென்த்து நியூ புக்கில் நியூ புக்கில் வந்து முதல் இயல்லையே இருக்கும். முதல் இயல்ல வந்து இது இருக்கும். இதை நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட், வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னால் இதுதான். ஏன்னா இலக்கணம் இலக்கணம் கிடையாது, இது வந்து உரைநடையில் வந்து இது இருக்கும், உரைநடையில் இது இருக்கும். அடுத்து போகலாம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னா குலை வகை. இந்த குலை வகையிலேயே அவங்க மாற்றி கொடுக்கலாம். ஒன்று இந்த குலை வகையை கொடுக்கலாம், இந்த குலை வகையை கொடுக்கலாம். அதாவது இந்த ஒரு ஆப்ஷன் எடுத்துட்டு இங்கே குலை வகை அப்படின்னு கொடுத்தா எந்த குலை வகையை போடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அப்படி மாற்றி கூறும் கொடுக்கலாம். பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல். அன்பு டேஸை டேஸ் போடாதே, அன்பை கொடு கோடு போடாதே என்று வரணும். பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருள். அது வானம், வானம் ஆகிய ஒளி வேறுபாடு அறிந்த பொருளை பொறுத்துக்க. வானம் அப்படின்னா இது வெடி, வான வேடிக்கை அப்படிம்போம்ல, இது வான வே வெடி, வான வெடி அப்படிம்போம். இந்த ஒரு வானத்துக்கு ஆகாயத்தை குறிக்கும். அடுத்து வழி, வழி இதோட ஒளி வேறுபாடு அப்படின்னா வழி அப்படிங்கிறது வளிமண்டலம், அப்போ காற்று, வளிமண்டலத்தில் காற்று அப்படிம்போம். இன்னொரு வழி ஆறு, ஆறு ஆறுன்னு சொல்லுவோம், ஆறு வழி, இந்த ஆறு வழி வரணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக் என்றால் காசோலை, செக் என்றால் காசோலை. அடுத்தது டிமாண்ட் டிராஃப்ட் என்றால் வரைவோலை, கடன் அட்டைக்கு டெபிட் கார்டு, கடன் அட்டைக்கு credit card, sorry credit card, credit card, A T M card அதாவது பற்று அட்டை அப்படின்னா அதுதான் டெபிட் கார்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபர்மேண்ட் அப்படின்னா தகவலாளர். அடுத்தது சரியான ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், சரியான இணை கண்டு. ஆன்லைன் ஷாப்பிங் என்றால் இணையதள வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் என்றால் வரைவோலை வரணும், இ காமர்ஸ் மின்னணு வணிகம், கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள் வரணும், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா காசோலை, சாரி காசோலை. அடுத்தது சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்துச் செல்வேன். இதில் இங்கே எடுத்து செல்வேன் இச்சு வரணும். கடைக்கு அதாவது இங்கே ஒரு இக்கு கு இது வந்தாலும் சரி, இச்சு இத்து து இது வந்தாலும் சரி, இங்கே குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்குல்ல, வல்லின உகரம். இங்கே ஒன்று புரிஞ்சுங்க, குற்றி வல்லின வல்லின குற்றிய லுகரத்தின் பின் வல்லினம் மிகும் குற்றிய லுகரம். இதில் வல்லினம் என்னது? கசட குற்றிய லுகரம் என்னது? குசுடு துபுரு அப்படின்னு சொல்லுவோமா? குசுடு துபுரு அப்படின்னு சொல்லுவோமா? இதில் இதில் எது எதுன்னு பார்த்தோம்னா இந்த இத்து கசட தபர கசட தபர இதில் எது வந்திருந்தாலும் இங்கே வல்லினம் மிகும். கசட தபரம்னா இங்கே இச்சு இத்து இட்டு இப்பு இரு இரு. இதில் பாருங்கள் இத்து தூ அப்படிங்கிறது இந்த கசட தபரில் வல்லினம் வருதா, அதனால் இங்கே வந்து இதுதான் சரியான விடை. சந்திப்பிழையான தொடரை தெரிவு செய்க. தென்னாடு விலங்குற திகழ்ந்ததின் மொழி தென்மொழி திகழும் தென்மொழி. சந்திப்பிழை உள்ள இங்கே தான் முக்கியம். சந்திப்பிழை உள்ள தென்னாடு விலங்குற திகழும் தென்மொழி அப்படிங்கிறது தான் தவறான விடை. அடுத்து கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. ஆடினால் என்பது பொருந்தாது. ஏன்னு பார்த்தோம்னா சொன்னால், நவின்றால், பகர்ந்தால் அப்படிங்கிற மூன்றும் ஒரே இது. ஆடினால் என்பது பொருந்தாதது. அடுத்து மரங்கள் பெயர் அல்லாதது எது அப்படின்னு பார்த்தோம்னா வேரி. மரங்களின் பெயர் அல்லாதது வேலி. இது நாளிகேரம் அப்படின்னா தென்னை, கோழினா ஆச்சமரம், காலம் அப்படின்னா இது காலத்தை குறிக்கிறது. எனக்கு எக்ஸாக்டாக தெரில, ஆனால் வேரி அப்படிங்கிறது குறிக்காது. பொருந்தாத சொல் இணையை கண்டறிக. பொருந்தாத சொல் இணையை கண்டறிக. சுட்டி என்றால் நெற்றி, குலை என்றால் காது. இந்த குலைக்கு பாருங்க, இன்னொரு குலை சொன்னல முதல்ல குலை அப்படின்ட்டு, அதுக்கு இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. குலை என்றால் காது. அடுத்து குறிஞ்சி என்றால் நண்பகல்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இதையும் பார்த்துங்க. குறிஞ்சி அப்படின்னா யாமம், யாமம் வரணும். அதாவது குறிஞ்சி அப்படின்னா யாமம், முல்லைக்கு வந்து மாலை, நெய்தலுக்கு நெய்தலுக்கு ஏற்பாடு, மருதத்துக்கு வைகறை தான். இன்னொன்று வந்து பாலைக்கு வந்து நண்பகல், பாலைக்கு நண்பகல். இது தெரிந்தால் போதுமானது. அடுத்து போகலாம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் என்றால் சேர்த்தல், நீக்குதல் என்றால் சேர்த்தல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். படுகர் என்றதற்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேடு. படுகர் என்றால் மேடு. படுகர் அப்படின்னா நேர்ச்சொல் வந்து பள்ளம், அதாவது பொருளறிதல் வந்து பள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு எதிர்ச்சொல் வந்து மேடு. இரவலர் என்ற எதிர்ச்சொல் என்ன? புரவலர். இரவலர் புரவலர். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பால் ஊறும். இங்க இல்லு கூட்டல் ஊ, இல்லு கூட்டல் ஊ லூவா மாறிடுச்சு. அப்போ இது என்னது? உடல் மேல் உடல், இது உடல், இது உயிர். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இது புணர்ந்திருக்கு. இதை ஞாபகம் வச்சுங்க. பருத்தி கூட்டல் எல்லாம், இது சேர்த்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பருத்தி எல்லாம். இங்க பருத்தி எல்லாம். இதுல ஏகாரத்தின் முன் இவ்விருமையும் வரும், அதாவது உயிரெழுத்து வந்து வரும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். அப்போ பருத்தி கூட்டல் எல்லாம் அப்படிங்கிறதுல இந்த ஏ வந்து திரிஞ்சு அது எல்லாம் அப்படிங்கிறத மாறிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சேர்த்தெழுதுக. நூல் கூட்டலகம் நூலகம், நூல் கூட்டலகம் நூலகம் என்பது சரியான விடை. அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எப்படி, இது சரி. அடுத்து கூவல் என்று அழைக்கப்படுவது சரியான வினாச்சொல். வினாச்சொல் எது? கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு போடு பாருங்க. எதனால் கூவல் என்று அழைக்கப்படுகிறதுங்கிறது வராது. எவை கூவல் என்று இதில் இரண்டையும் பார்ப்பீங்க. இதில் எது வருது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. எது அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்தல்க. பறவைகள் டேஸ் செல்கின்றன, எங்கு பறந்து செல்கின்றன. அடுத்து மாங்காய்கள் மாங்காய்களை வாங்கினால் பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. இறந்த காலம், வாங்கி நாள் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இது இறந்த காலம். அடுத்தது வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. இது முக்காலம். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது, இது முக்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது இறந்த காலமாக இருக்கும். நிறைந்திருந்தது அப்படின்னு முடிஞ்சதை தான் சொல்கிறாங்க. முக்காலம் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர் விழி நேற்று மலர் டேஷ் கொய்தாள், கொய்தாள் மலரை கொய்தாள்.
அடுத்து உற்றார் இணைத்து புதிய சொல் உருவாக்க. உற்றார் என்றால் உறவினர், உற்றார் உறவினர் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. தென்னம் என்றால் தென்னங்கீற்று அப்படின்னு சொல்லுவோம். தென்னங்கீற்று. இந்த குலைக்கு என்னென்னு பார்த்தோம்? காது அப்படின்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? இதுமாரி தான் கேட்பாங்க. குலைனா காது. இங்கே என்னது? மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம். பாக்கு தட்டு. பாக்கு தட்டு. அடுத்து இந்த வீடியோவோட கடைசி கொஸ்டின், டைம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இதில் பேருந்து நிலையம் அருகில், அருகாமையில் அப்படின்னா அருகில் அப்படின்னும், பால் பருகி அப்படின்னு வரணும். பருகி கொண்டிருந்தான் அப்படின்னு வரணும். இந்த இரண்டு தான் ரொம்ப முக்கியமானது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.